முன் செல்லடா, முன்னே செல்லடா, தைரியமே துணை. தோல்விகளும் காயங்களும் செதுக்கிடுமே உனை.
அன்பார்ந்த myv3ads உறுப்பினர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்முடைய myv3Ads நிறுவனத்துக்கு எதிராக அவசர கதியில் போடப்பட்ட ஒரு பொய் வழக்கு எதிராக நீங்கள் எல்லாருமே போய் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கறதா திட்டமிட்டு அதை நாளைய நாள் தேர்ந்தெடுத்திருந்தீங்க. அதாவது மனுநீதி நாள் 29ஆம் தேதி திங்கக்கிழமை. ஆனால் கலெக்டர் ஆஃபீஸுக்கு நீங்கள் எல்லாம் கிளம்பி போகிறேன்னு சொல்லும்போது உங்களுடைய எண்ணிக்கையை வந்து எனக்கு இவ்வளோ வருவாங்க தகவல் தெரியும் போது அது கலெக்டர் ஆஃபீஸ் போனால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சமூக இடைஞ்சலை ஏற்படுத்தும், பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு நான் உணர்ந்ததுனால தான் கலெக்டர் ஆஃபீஸ் நீங்கள் போகாதீங்க, உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். இது சம்மந்தமாக நேற்றுக்கு வந்து கமிஷன் ஆஃபீஸ்க்கே நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மக்கள் வந்து மனு கொடுக்க வர போகிறாங்க, கூட்டம் அதிகமாக்கிறனால கலெக்டர் ஆஃபீஸ் போக வேண்டாம்னு தடுத்துட்டேன், ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டேன். அவங்க எதுவுமே சொல்ல, சாயங்காலம் எந்த தகவலும் சொல்ல. அதுக்கப்புறம் நானாக முடிவு பண்ணி இன்னைக்கு காலையில் வந்து கோயம்புத்தூர் இருக்கிற எல்என்டி பைபாஸுக்கு சக்தி காலேஜில் லொக்கேட் பண்ணி அது சம்மந்தமாக பிளான் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ சக்தி காலேஜ் முடிவு பண்ணதுமே அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் சொல்லணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணால் சூலூர் ஸ்டேஷன் போய் இன்றைக்கி போய் மெம்பர்ஸ் எல்லாம் போய் ஒரு மனு கொடுத்தாங்க. இந்த மாதிரி எங்கள் மக்கள் வர்றாங்க, பாதுகாப்பு கொடுங்க சொல்லிட்டு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சூலூர் எங்கள் லிமிட் இல்லை, சிங்கனூருக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
Myv3Ads நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம myv3Ads நிறுவனத்து மேல வந்து பொய் வழக்கு போட்டிருக்காங்க. அதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனு கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். பட் அங்க நம்ம போனா வந்து பொதுமக்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எல்என்டி பைபாஸ் நம்ம நீலாம்பூர் பக்கத்துல வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி நம்ம வந்து மனு கொடுக்குற கூட்டம் வந்து நடத்துறோம். அதுக்காக வந்து நம்ம பாதுகாப்பு வேண்டி வந்து ஃபர்ஸ்ட் சூலூர் போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தோம். அங்க வந்து அந்த ஜோனுக்கு வராது, சிங்காநல்லூர் அப்படின்ட்டாங்க. இப்போ இங்க வந்திருக்கோம். இங்க வந்து நம்மளோட பாதுகாப்பு கடிதம் கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம்.
சிங்கனூர் ஸ்டேஷன் போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் திடீர்னு கூட முடியாது, பாதுகாப்பாக கொடுக்க முடியாது, நீங்கள் இங்கே நடத்தாதீங்க, நேராக கலெக்டர் ஆஃபீஸ்க்கே போங்க. ஏன்னா கலெக்டர் ஆஃபீஸ் யார் வேணாலும் போகலாம், எத்தனை வேணாலும் போகலாம், அது உங்கள் உரிமை இருக்குது, அது எந்த தப்பும் கிடையாது, நீங்கள் தாராளமாக அங்கே போங்கன்னு சொல்லி யார் சொல்கிறாங்க, அங்கே காவல் ஆய்வாளர் சொல்கிறார். ஸோ அவர் உயர் காவல் ஆய்வாளருக்கு நம்ம மக்களுக்கு வந்து தெரியல. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கம்பெனியுடைய பிரான்ச் எங்கெங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டை தாண்டி கர்நாடகா, கேரளா, இன்றைக்கி ஆந்திரா, தெலுங்கானா சொல்லிட்டு பல இடங்கள் இருக்குது. இன்றைக்கி யூபியில் கூட இருக்குது. இப்போது எனக்கு ஒரு வீடியோ வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு விஜயவாடாலேருந்து 6 பஸ்ஸில் கிளம்பி அவங்க எல்லாம் ஒரு வீடியோ போட்டு கிளம்பி வர்றாங்க. அங்கே
అందరికీ నమస్కారం. మేమందరం కూడా myv3Ads సభ్యులం. మేమందరం కూడా myv3Ads గురించి కోయంబత్తూర్ కలెక్టర్ ఆఫీస్కి వెళ్ళడం జరుగుతుంది. గత కొంతకాలంగా మన myv3Ads మీద నెగిటివ్గా ప్రచారం జరుగుతుంది. దీని నిమిత్తం ఎఫ్ఐఆర్ అనేది ఫైల్ అయ్యింది అక్కడ. అది కరెక్ట్ కాదు. మన myv3Ads అనేది జెన్యూన్ యాప్. దాన్ని నమ్ముకుని మేము ఇంతమంది ప్రజలు ఉన్నాము. దయచేసి ఎటువంటి ఇది మాకు కలగనీయకుండా ఆ ఎఫ్ఐఆర్ అనేది వెనక్కి తీసుకోవాల్సిందిగా కలెక్టర్కి వినతి పత్రం ఇవ్వడం కోసం మేమందరం కూడాను కోయంబత్తూర్ బయలుదేరడం జరుగుతుంది. దయచేసి కలెక్టర్ గారు మా మనవి ఆలకించి మాకు న్యాయం జరపవించవలసిందిగా కోరుతున్నాము. జై myv3Ads.
జై myv3Ads.
జై.
ஸோ அதை பார்க்கும்போது 6 மாதத்துக்கு ஆரம்பித்த விஜயவாடா ஆஃபீஸ்லேருந்து இவ்வளோ பேர் தமிழ் தெரியாத, நம்முடைய லாங்குவேஜ் ஃபுல்லாக தமிழ் தான் இருக்குது நம்முடைய ஆப் எல்லாமே. அப்படி தமிழ் தெரியாத மக்கள் இவ்வளோ ஆர்வமாக அங்கேருந்து கிளம்பி வர்றாங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் 2.5 வருஷமாக பெனிஃபிட் வாங்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு நபரும் கிளம்பி வருவாங்க ஒரு சுச்சுவேஷன் இருக்குதானே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க அப்படின்னா எப்படி கலெக்டர் ஆஃபீஸ் தாங்கும், என்ன ஆகும் கோயம்புத்தூர்? இதை நான் யோசிச்சு தான் நான் என்ன பண்ணுறேன்னா, வர்றது தடுக்க முடியாது. ஏன்னா உரிமை கேட்க வர்றாங்க, நான் யாரையும் வான்னு சொல்ல, ஆனால் எல்லாரும் கிளம்பி வர்றாங்க தானே. ஏன்னா 6 மாதம் பெனிஃபிட் வாங்குற ஆந்திராக்காரன் கிளம்பி வர்றாங்கன்னா, இன்னைக்கு 2.5 வருஷம் பெனிஃபிட் வாங்குற தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தமிழக கம்பெனிக்கு ஆதரவு கொடுக்க வருவாங்களா வரமாட்டாங்களா? அப்படி அவங்க கிளம்பி வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கலெக்டர் ஆஃபீஸ் தாங்காதுங்கிறனால தான் நான் எல்என்டி பைபாஸை சூஸ் பண்ணி ஒரு முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு சிரமம் இல்லாமல், பொதுமக்களுக்கு யாருக்கு இடைஞ்சல் இல்லாமல் ஒரு இடமா இருக்கும்னு சொல்லி தான் அந்த இடத்த தேர்ந்தெடுத்து சொல்லியிருந்தேன். ஆனால் உயர்நீர் காவலாக வேணும்னு சொல்கிறாரு, அங்கே பண்ணக்கூடாதுங்கிறாரு. நான் சொல்கிறேன், நாளைக்கு நீங்கள் வாங்க ஐயா, கண்டிப்பாக அந்த மக்கள் அங்கே வருவாங்க இல்லையா, நீங்களும் அங்கே வந்து பாருங்கள். அந்த இடத்துல நான் எடுத்து போய் சரியா தப்பான்னு உங்களுக்கு தெரியும். ஒருவேளை கலெக்டர் ஆஃபீஸ் தான் போகணும்னா நீங்கள் வாங்க, உங்கள் தலைமையிலேயே அந்த கூட்டத்தை அப்படியே கலெக்டர் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போகலாம். இல்லை கலெக்டர் வருவாருன்னா வந்து மனு வாங்கிட்டோம், என்னவோ நடக்கட்டும். இல்லை நீ கலெக்டர் ஆஃபீஸ் அனுப்பியிருக்கணும், இந்த கூட்டத்துக்கு இதெல்லாம் ஒரு கூட்டமா, இந்த கூட்டத்துக்கு நீ அங்கே அனுப்பாம இங்கே வச்சுன்னு சொல்லி நான் பண்ண தப்பு நீங்கள் நினச்சிங்கன்னா, எனக்கு ஒரு கணக்கு இருக்குது. ஏன்னா இத்தனை பேர் வர்றாங்கன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பிரம்மாண்டம் தெரியுது. அதோட கணக்கு வச்சுக்கிட்டு தான் நான் மக்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய குரௌடு வச்சுக்கிட்டு கண்டிப்பாக அங்கே போய் உள்ளே போய் ரீச் ஆகக்கூடாது, கலெக்டர் ஆஃபீஸ் கண்டிப்பாக ஸ்தம்பிச்சுன்னு சொல்லி தான் நான் அவ்வளோ தூரம் முன்னெச்சரிக்கை எடுத்து மக்கள் நலன் சார்ந்து முடிவு எடுத்துக்கிறேன். என்னோட சுயநலமாக வச்சேன்னா இன்னைக்கு என்ன மாதிரி வச்சுருக்கு தெரியுமா? 9 மாசமா ஒரு நமக்கு பெட்டிஷனால அனைத்து டிபார்ட்மெண்ட் எனக்கு என்கொயரி வந்துருச்சு. இது வரைக்கும் நான் வந்து சொல்றேன், அனைத்து டிபார்ட்மெண்ட் போயிருக்கேன். EOW போயிருக்கேன், சைபர் கிரைம் போயிருக்கேன், அதாண்டி நிறைய ஸ்டேஷனுக்கு போயிருக்கேன், SP office போயிருக்கேன், என் கமிஷன் ஆஃபீஸ் போயிருக்கேன், அத்தனை பேர் பார்த்துருக்கேன், பல ஊர்களுக்கு போயிருக்கேன். இத்தனை பக்கம் போகும்போதும் நான் யாரையும் துணை கூப்பிடல. ஐயா கம்பெனிக்கு எதிராக வந்து இப்படி பெட்டிஷன் போட்டாங்க, நீ கிளம்பி வாங்கன்னு யாரையுமே கூப்பிடல. ஒவ்வொரு முறையும் நான் தான் போயிட்டு வந்தேன். ஏன்? எனக்கு தெளிவாக இருக்கேன், எனக்கு வந்து மடியில் கனம் இல்லை, வெளியில் பயம் இல்லை, எல்லா டாக்குமெண்ட் இருக்குது. நானாக கிளம்பி போனேன், நானாக விலை கொடுத்தா நானாக திரும்பி வந்தேன். இப்படி தான் 9 மாதம் போச்சு. இப்போ கூட நான் யாரையும் கூப்பிடல. நீங்கள் அவசரப்பட்டு தேவையில்லாமல் ஒரு பொய் வழக்கு போட்டதுனால நீங்கள் மக்கள் பொங்கியிருக்காங்க. ஏன்னா எனக்கு ஆதரவாக்குற, எனக்கு வாழ்வாதாரமாக்குற, எனக்கு நல்லது பண்ணுற கம்பெனி மேலே எதுக்காக வழக்கு போட்டீங்க, யார் இங்கே பாதிக்கப்பட்டாங்க, எதுக்காக வழக்கு போட்டீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க வந்துக்கிறான். அது மனு கொடுக்குறதுக்கு கலெக்டர் வர்றான். இது என்ன தப்பு இருக்க போகுது? நான் எப்படி தடுக்க முடியும்? இதுக்கு யார் பொறுப்பு? நானா பொறுப்பு? ஸோ தேவையில்லாமல் வழக்கு போட்ட இந்த அதிகாரிகள் தான் பொறுப்புங்கும் போது அப்படி அந்த கேள்வியை ஏன் போட்டீங்கன்னு கேட்க வர்ற மக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். ஸோ இந்த வீடியோ மூலியமா தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுக்குற, அரசு அதிகாரி கேட்டு கொடுக்குறேன், தயவு செய்து அங்கே வர்ற மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க. ஏன்னா மக்கள் தான் அரசாங்கம், மக்கள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ மக்களுக்காக தான் அரசாங்கம். ஸோ வர்ற மக்களும் நம்ம மக்கள் தான். ஸோ கண்டிப்பாக இந்த வழக்கு போட்டதுனால தான் இந்த மக்கள் ஒன்று கூடுறாங்க. அதனால இந்த மக்களுக்கு பாதுகாப்பு தர்றதும் உங்கள் பொறுப்பு தான். நிச்சயமாக கொடுப்பீங்க நம்புறேன். நன்றி, வணக்கம்.
முன் செல்லடா, முன்னே செல்லடா, தைரியமே துணை. தோல்விகளும் காயங்களும் செதுக்கிடுமே உனை.